ஓம் நம சிவாய மக்களே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது துறவரம்னா என்ன, துறவரத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனைய அது உயர்வு. இந்த குறளுக்கு எல்லோருக்கும் பொருள் தெரியும். தாமரை குளத்தில் இருக்கிற தண்ணியின் உயரத்தை பொறுத்து தாமரை இலையின் தண்டின் உயரம் கூடும். அதுபோல் உங்களுடைய மனம் எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்குதோ அந்த அளவுக்கு உங்களுடைய புகழின் உயரமும் கூடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்றைக்கி நம்மளோட துறவரம்னா என்ன அப்படிங்கிற ஒன்றுக்குள்ளே போவோம். யார் யார் துறவரத்தை கடைப்பிடிச்சாங்க, அந்த மாதிரி இருந்தவங்கெல்லாம் யார், சித்தர்களோட செய்கை எப்படி இருந்தது, முனிவர்களோட செய்கை எப்படி இருந்தது, தவசிகளோட செய்கை எப்படி இருந்தது, எல்லாத்தையும் பார்ப்போம். பொதுவாக மக்கள்கிட்ட ஒவ்வொரு பிரிவினருக்கும் உள்ள வித்தியாசம் தெரியல. எல்லா பேரும் சித்தர், எல்லா பேரும் முனிவர், எல்லா பேரும் தவசி, எல்லா பேரும் சாமியார், அப்படி ஒரு கோட்பாடு இருக்கு. முதல்ல துறவரம்னா என்னன்னு பார்த்தோம். துறவு அறம், அதுவே ஒரு வகையான அறம். முதல்ல எல்லாத்தையும் வேண்டான்னு உதறி தள்ளிட்டு தன்னுடைய உயிர் போற்றி தனக்காக மட்டும் வாழக்கூடிய ஒரு நிலைதான் துறவரம். இவங்க பிறருக்கு துன்பம் செய்வாங்களான்னா துன்பம் செய்ய மாட்டாங்க, நல்லது செய்வாங்களான்னா நல்லதும் செய்ய மாட்டாங்க. இவங்க எப்படி இருப்பாங்கன்னா புத்த துறவிகள். அவங்கள நீங்கள் பார்த்துருப்பீங்க, அங்கங்கே போவாங்க. போகும் இடத்துல யாசகம் பெற்றுக்கொண்டு அதை இது பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு வாழ்வாங்க. அவங்களோட தவ வழிமுறைகளை பயன்படுத்தி அப்படியே பின்பற்றி போயிடுவாங்க. இது ஒரு வகையான துறவரம். சித்தர்கள் துறவிகளா அப்படின்னு கேட்டால் சித்தர்கள் துறவிகள் கிடையாது. கண்டிப்பாக சித்தர்கள் துறவிகள் கிடையாது. காரணம் என்னன்னா, சித்தர்கள் தனக்குள்ள ஏகப்பட்ட கலைகளை உள்ள வச்சிருந்தாங்க. கலைகளை கூட துறந்தவன் தான் துறவி. அப்படி பார்க்கையில புத்த பீச்சுகளை வந்து நான் துறவின்னு சொன்னதுக்கு பெருமைப்படுறேன். ஏன்னா அவங்களோட கோட்பாடுகள் கடமைகள் எல்லாமே வந்து சரியாக கடைபிடிப்பாங்க. ஆச்சார நியமங்கள்லாம் சரியாக கடைபிடிப்பாங்க. ஒருத்தர் இருக்கக்கூடிய இடத்துல அவங்க இருக்க மாட்டாங்க. ஒருத்தருக்கு துன்பம் தரக்கூடிய இடத்துல அவங்க இருக்க மாட்டாங்க. அத்துவான வனத்தில் கூட போய் இருந்துக்குருவாங்க. இப்படிப்பட்டவங்க தான் புத்த பீச்சுகள். சித்தர்கள் அப்படி கிடையாது. சித்தர்கள் மக்களின் சேவகர்கள்.
இந்த உலகத்துக்கு சேவை செய்ய தோன்றியவர்கள் தான் சித்தர்கள். அவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டாங்களா, குழந்தை குட்டி பெற்றுக்கிட்டாங்களா? பெற்றுக்கிட்டாங்க. இன்னைக்கு மதுரை சரௌண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தரோட வம்சாவளி ஏகப்பட்ட ஆட்கள் இருப்பாங்க. அவருக்கு மட்டும் இல்லை, சட்டநாதரை கும்பிடக்கூடியவங்களும் இருக்காங்க, கோரக்கநாதரோட வம்சாவளி ஆளுங்களும் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. ஏன்னா அவங்களோட வம்சாவளிகள் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து துறவறம் மேற்கொண்டு இருக்க முடியாது. அது இல்லாமல் அவங்ககிட்ட இருந்த கலைகள் அந்த மாதிரியானது. பொருள் செலவு இல்லாமல் ஒரு கலை வந்து கிடையவே கிடையாது. உதாரணத்துக்கு ஒரு தியான பயிற்சி, தியான அபியாசம் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு சரியான உணவு தேவை, இருப்பிடம் தேவை. அவங்கள பராமரிச்சுக்கிறதுக்கு அவங்ககிட்ட சீடர்கள் இருக்கணும், இல்லைன்னா அதுக்கு தகுந்த வேலையாட்கள் இருக்கணும். இது இல்லாமல் ஒரு தியான பயிற்சி செய்கிறேன், அதை செய்கிறேன், அதை செய்கிறேன் அப்படின்னா அவங்க வந்து முழுமையாக செய்யலை, ஏதோ ஒரு போக்குக்காக செய்கிறாங்க அப்படிங்கிற அர்த்தம். ஒன்று. இதே போல் மருத்துவம்னு வச்சுக்கிடுவோம். சித்தர்கள் மருத்துவத்தை கையாண்டாங்க. தன் உடம்பை சித்தி செய்கிறதுக்கான மருத்துவம், அதனுடைய பொருள் தேவை எந்த அளவுக்கு இருக்குன்னு இன்னைக்கு இருக்க உலகத்தில் சொல்லவே வேண்டாம், எல்லாமே இருக்குது. ஏன்னா காடு கரை நனைஞ்சு மற்ற உயிர்களை துன்புறுத்தாமல் ஒரு வைத்தியங்கிறது இன்னைக்கு கிடையவே கிடையாது. கண்டிப்பாக ஒரு செடி கொடி இலைகளையாவது நம்ம பறிச்சாகணும். ஏன்னா அதில் எண்ணெய்கள்லேருந்து எல்லாத்தையும் உருக்கி எடுக்கிறதுக்குள்ள அது ஏகப்பட்ட உயிர்களை துன்புறுத்தாமல் அந்த செய்தி வர்றது இல்லை. அப்போது சித்தர்கள் கண்டிப்பான முறையில் துறவிகள் கிடையாது, அவங்க உலக சேவகர்கள். அவங்க கண்ட மருத்துவத்தை ஏடுகளில் எழுதி வச்சாங்க, குறிப்புகளாக செதுக்கி வச்சாங்க. இதெல்லாம் எதுக்காக செதுக்கி வச்சாங்க அப்படின்னு சொன்னால் மக்களுக்கு பயன்படட்டும், மக்கள் பயனுறட்டும், இந்த மாநிலம் தலைத்து ஓங்கட்டும், தன்னுடைய இனம் சீராக நிலையாக வாழ வேண்டும் அப்படிங்கிறதான். ஏகப்பட்ட கலைகளை சொல்லி வச்சாங்க. என்ன ஆனால் இன்னைக்கு மக்கள்கிட்ட அந்த மாதிரி ஒரு சித்த தவசிகள் யாரும் இல்லை, சித்தக்கலை கொண்ட சித்தர்களும் யாரும் இல்லை. ஒரு சிலர் இருக்காங்க, நான் பார்த்துருக்கேன், இருக்காங்க. மக்கள்கிட்ட இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கவலை. ஏன்னா துறவிகள் இருக்காங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக நிறைய பேர் இருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். திருவண்ணாமலை, மதுரை, ஏன்னா எல்லா இடங்களுக்கும் இப்போ துறவிகள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா ராமேஸ்வரம் அந்த பகுதிகளெல்லாம் நிறைய துறவிகளை பார்க்க முடியுது. ஆடைகள் கூட சரியாக உடுத்தாத துறவிகளை நான் பார்த்துருக்கேன். அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியம். ராமேஸ்வர அந்த அக்னி தீர்த்த கரையில் போய் உட்காந்துட்டு அந்த கடலையே பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கேன். ரொம்ப பக்கத்தில் வந்து ஒரு மெல்லிய குரலில் பேசினார்.
என்ன இன்றாவது விடிஞ்சிருமா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்குறாரு. திரும்பி பார்த்தா ஒரு வடக்கத்திய ஆண். வயதெல்லாம் இவ்வளவுன்னு மதிக்க முடியாது. இப்போ உடல்லாம் மெலிந்து போய் அழுக்கு உடையோட இருந்தார். அவர் தமிழ் பேசினார். அது எனக்கு ரொம்ப, அவர் சில விஷயங்களை சொன்னார். அது துறவரம் சார்ந்த விஷயமா இருந்தாலும் ரொம்ப கவனிக்கத்தக்கது. அதிகாலை எழக்கூடிய சூரியனாகப்பட்டது வெளியிடக்கூடிய கதிர்வீச்சுக்கும், உச்சி பொழுதில் வெளியிடக்கூடிய கதிர்வீச்சுக்கும், மாலை பொழுதில் உள்ள கதிர்வீச்சுக்கும் சில விவரங்களை வந்து தமிழில் விளக்கினார். அது ஒரு இந்த இடத்துல பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போ அவர் என்ன மாதிரி இருக்காரு அப்படிங்கிறத அவர்கிட்ட நான் கேட்டு தெரியல. அவர் என்கிட்ட பேசினார். நான் இங்கே வந்துட்டு நான் பேசுகிற முதல் ஆள் நீ தான். அவர் சொன்ன வார்த்தை, இவ்வளோ மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல நான் உங்ககிட்ட ஏன் பேசுகிறேன் அப்படின்றது கூட கேள்வி இருக்குது. இதெல்லாம் ஏன் உன்கிட்ட நான் கேட்குறேன் அப்படின்னா, நீ பிற்காலத்தில் ஒரு நல்லொழுக்கத்தோட வளரணும் அப்படின்னா நீ வந்து இதெல்லாம் வச்சுக்கணும், உலக சேவகர்களுக்கு இது தேவை அப்படின்ற ஒரு வார்த்தை சொன்னார். நான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை, அதனால் நான் வந்து துறவரத்தை மேற்கொண்டுட்டேன். இந்த துறவர வாழ்க்கையை வேண்டாம் அப்படின்னு என்னுடைய பாதையை தடம் மாற்றியவர் அந்த துறவி. அவர் அணிஞ்சிருந்த உடை பொத்தல் இல்லாமல் எந்த இடத்துல சட்டை கிழிஞ்சிருக்கும், ஏன்னா பேண்ட்டு தான் போட்டிருந்தார், அதுவும் கிழிஞ்சிருக்கும் தொங்குது. ஒரே ஒரு ருத்ராட்ச மாலை, அது ரொம்ப சின்னது, அது கையில் தான் இருந்தது, கழுத்தில் கூட அந்த மாலை கிடையாது. அப்புறம் எப்படி அவர் துறவின்னா, எந்த இதுவும் எனக்கு தேவையில்லைன்னு இருக்கக்கூடியதுதான் துறவி. அவர் அதில் சரியாக தான் இருக்காரு. ஏன்னா என்னுடைய உடம்பில் ஒளி, சூரிய ஒளி மற்ற மழை காற்று இதனால் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாது, அதுக்காக நான் ஒரு உடை அணிஞ்சிருக்கேன். அழுக்காக இருந்தா என்ன, அழுக்கு இல்லாமல் இருந்தா என்ன, இந்த தேகத்துக்கு தான் அப்படின்றத அவர் சீராக கடைபிடிச்சார். அவர் தான் நல்ல துறவி. இன்று இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் துறவிகளா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நல்ல துறவிகள் இருக்காங்கன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் தேவைகள் இருக்குது. ஒன்றும் இல்லை, நான் இறைவனை அடையணும்னு முற்பட்டவங்க தனக்கு எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய கம்மாக்கரையில் குளக்கரையில் அழகாக ஒரு குடிசை போட்டுட்டு தன்னுடைய தப வாழ்க்கையை மட்டும் வாழ்ந்துக்கிட்டு ஊரில் போய் யாசகம் மட்டுமே எடுத்து அதை மட்டுமே உணவாக வச்சு உண்டுக்கிட்டு உட்காந்து என்ன தவ வாழ்க்கையை வாழ்ந்து நல்ல சிந்தனைகளோடு வாழக்கூடிய துறவிகள் யார் இருக்காங்களா தமிழகத்தில் அப்படின்னு கேட்டால் இந்த இதெல்லாம் ரொம்ப குறைவு. நான் மக்களுக்கு சேவை செய்கிறேன், அன்னதானம் செய்கிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி மக்களை கெடுக்கக்கூடிய செயல்முறையில் இருக்கக்கூடிய துறவிகள் நிறைய இருக்காங்க.
ஏன்னா இது தவிர்த்துட்டு மக்களுக்கு நான் சேவை செய்கிறேன், அது செய்கிறேன், இது செய்கிறேன், மருத்துவம் செய்கிறேன் அப்படிலாம் இருக்காங்க. ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு பரீட்சை இருக்குது. உதாரணத்துக்கு மருத்துவம் செய்ய துணிந்தவர்களாக இருந்தால் நாடி சரியாக கணிக்க தெரிய வேண்டும். ஒரு மனிதனுக்கு நோய் இருக்கக்கூடியதை பார்த்து சொல்லிடணும், இல்லை நாடி பிடிச்சு பார்த்து சொல்லிடணும். 8 விதமான பரீட்சை இருக்குது அதில். இதெல்லாம் நான் வந்து நூல்களில் தான், சித்த நூல்களில் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்காக இது எப்படி உனக்கு தெரியும்னு யாரும் எதிர்கேள்வி கேட்டுறக்கூடாது. அப்போது ஒவ்வொன்றுக்கும் சரியான பரீட்சை இருந்திருக்கு. இருந்த பின்னாடி தான் குருமார்களே தன்னுடைய சீடர் தன்னை விட்டுட்டு போகலான்ற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. தன்னிடம் இருக்கிறவன் தன்னை விட்டு போறதுக்கே அவ்வளவு பயிற்சி வைக்கிறாங்க. இத்தனை விஷயமும் உனக்கு தெரிஞ்சிருக்கா, முழுமை அடைஞ்சிட்டியா அப்படின்றதெல்லாம் பார்த்துருக்காங்க. ஆனால் இன்னைக்கு இருக்க குருமுறை அந்த மாதிரி இல்லை. எந்த சீடர்களையாவதும் முழுமை அடைஞ்சிட்டேன்னு வெளியேற்றின குருமார்கள் எங்கேயாவது இருக்காங்களா? நித்யானந்தரை தொடங்கி ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆதீனங்கள், மடங்கள், மடாலயங்கள் எல்லா இடமுமே இருக்குது. அங்கே சீடர்கள்லாம் இருக்காங்க. இந்த சீடன் முழுமை அடைஞ்சிட்டான், இவனை நம்ம வெளியேற்றுவோம் அப்படின்னு சொல்லி எங்கேயாவது ஒரு இடத்துல வெளியேற்றி அவனுக்கும் அந்த பெருமை இருக்குன்னு சொல்லி அனுப்பக்கூடிய ஒரு இடம் இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. காரணம் என்னன்னா எங்கேயுமே எதுவுமே இல்லை, எல்லாமே அழிக்கப்பட்டது. காரணம் நாம தான். ஏன்னா அழிந்து கொண்டிருக்கிறது. முடிந்தவர்கள் மீட்டு கொள்ளுங்கள், இல்லையா இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. இப்படியெல்லாம் மனிதர்கள் வாழ்ந்தாங்க, வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. அதனால பிறரை பார்த்தோன்னே இவர் சித்தருன்ற வார்த்தை இனிமே யாரும் பயன்படுத்தக்கூடாது. அப்படி சித்தர்கள்னு பார்த்தா விவசாயிகள் தான் சித்தர். விவசாய வேலை பார்த்து மக்களுக்கு சோறு போடுறாங்க, தன்னலமற்ற விவசாயிகள். ஏன்னா நிறைய கலைகளை சித்தம் செய்து தன்னுள் அடக்கியவன் சித்தன், முக்தி பெற்றவன் முத்தன். உதாரணத்துக்கு ஒருத்தனுக்கு எந்த நோயுமே வரக்கூடாது, அது என்ன முக்தி அப்படின்னும் பொழுது ஒரு மனுஷனுக்கு நோய் வரக்கூடாது, பிறப்பு மூப்பு, அதாவது அவன் இறக்கக்கூடிய தன்மையை அடைஞ்சிடக்கூடாது. அப்படி முக்தி அடைந்தவர்கள் தான் முக்தர்கள். ஒன்றும் இல்லை, ஒரு நெருப்பு வச்சு சுட்டோன்னா கொப்பளிச்சு கொப்பளம் வந்துடும்ல. நான் சில மனிதர்களை பார்த்துருக்கேன், அவங்களுக்கெல்லாம் சுட்டா கால்லாம் வெள்ளையாயிரும். என்னடா வெள்ளையாகுதே அப்படின்னு பார்த்தா அந்த அளவுக்கு சித்தி படைச்ச மனிதர்கள். இப்பெல்லாம் அவங்கெல்லாம் நான் பார்க்கும் பொழுதெல்லாம் ரொம்ப சின்ன வயசு, அவங்கெல்லாம் சந்திப்பனான்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் இன்னைக்கு அவர்கள்லாம் சமாதி ஆயிட்டாங்க. அவங்கள போதும் வாழ்ந்தது அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க.
அப்படிப்பட்ட மனிதர்கள்லாம். ஏன்னா அதனால் தன்னை நீண்ட காலத்துக்கு எடுத்துக்கொண்டு நிலைநிறுத்தி வாழ்ந்த மனிதர்கள் எல்லோரும் போய்விட்டார்கள். இப்போ இருக்கக்கூடிய யாருமே அந்த நிலையை எட்டுறதுக்கும் தயாராக இல்லை, உழைக்கிறதுக்கும் தயாராக இல்லை, மக்களுக்கு கொடுக்கறதுக்கும் தயாராக இல்லை. அப்படியே கொடுத்தாலும் கூட ஏகப்பட்ட கேள்விகள் வருது, அதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஏன்னா இது பத்தாததுக்கு இன்னும் வேறு வேறு நிறைய இருக்கிறது. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. துறவரம் அப்படின்னா நீங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஏன்னா ஒன்றை மட்டுமல்ல, எல்லாத்தையுமே துறப்பது தான் துறவு. அதனால் நீங்கள் எந்த துறையை தேர்ந்தெடுக்கிறீங்க, சித்த துறையா, அதுக்குள்ளே ஏகப்பட்ட கலைகள் இருக்கலாம். உதாரணத்துக்கு வட தேசத்தில் போயிட்டோன்னா இன்னைக்கு ராமன் வச்சிருக்கக்கூடிய அளவுக்கு வில் வச்சுருப்பாங்க. அவங்க சீதாராம் நினைக்கிறேன். அந்த சீதாராம் துறவிகள் எல்லோருமே கையில் ஒரு குச்சி வச்சுருப்பாங்க, அதில் நூல் சுற்றி இருக்கும். அவங்களுக்கு எப்போ தன்னை மீறி வருதோ அந்த நேரத்தில் அந்த வில்லை தொடுத்து அம்பை தொடுத்து விடுவாங்க. நான் பார்த்துருக்கேன் வடக்க. அந்த மாதிரி துறவிகள் தென்னிந்தியாவில் கிடையாது, வடக்கு இருக்காங்க. அவங்க வில்வித்தையில் இன்னைக்கும் கெட்டிக்காரங்க. இன்னைக்கு ஒலிம்பிக்கில் எத்தனையோ வில்வித்தை போட்டிகள் வச்சாலும் இப்போ இருக்க துறவிகள் முன்னாடி அந்த வில்வித்தை போட்டிகள்லாம் தோற்று போயிடும். காரணம் என்னென்னா அந்த அளவுக்கு வில் வித்வான்கள்லாம் இருக்காங்க, துறவிகளாக இருக்காங்க. உணவுகளில் கூட சில கலப்படங்கள் இல்லாத உணவுகளை தானே செஞ்சு சாப்பிட்டுட்டு பச்சை காய்கறிகளையும் கிழங்குகளையும் சாப்பிட்டுட்டு வாழக்கூடிய துறவிகள்லாம் வடக்கு இருக்காங்க. மக்களுக்கு ஒரு நல்ல தெளிவு வரணுன்ற ஒரே காரணத்தை நோக்கத்தோட துறவிகள்னால் யார், யார் துறவிகள்? சித்தர்கள் துறவிகள் அடிப்படையில் வருவாங்களான்னா கிடையாது. தவசிகள்னா யார்? தன் குறித்து தவம் செய்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய விண்ணுலகை பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்கள், தன் உடலை பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்கள், தன்னுள் இருக்கக்கூடிய ஆறு ஆதாரங்களை எழுப்பி தன்னுள் இருக்கக்கூடிய சக்தியை வெளிப்படைய செய்பவர்கள், இவர்கள் எல்லோருமே தபசிகள். என ஜோதிட சாஸ்திரத்தை உற்று நோக்குபவர்கள் எல்லோருமே தவ சிந்தனைக்குள்ளே தான் வருவாங்க. சரியான தவசி ஜோதிட சாஸ்திரத்தை தானே எழுதுவான். ஏன்னா மற்றவர்கள் அது நான் சொல்ல தேவையில்லை, அது உங்களுக்கே புரியும்.
சித்தர்கள்ட்ட தவம் இருந்தது. ஆனால் தவத்தை அவங்க ஒரு பஞ்ச கலைகளில் ரொம்ப முக்கியமான ஒரு கலை. சித்தர்கள் பயன்படுத்திய அஞ்சு கலை. அஞ்சு கலை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மருத்துவம், மாந்திரீகம், ஜோதிடம், தவ தியான முறைகள், என்ன இது தவிர்த்து அஞ்சாவது கலைகள், அஞ்சு கலைகள் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு கலை மருத்துவம், மாந்திரீகம், ஜோதிடம், தவம், சித்தி, தேக சித்தி. அது என்ன சொல்லுவோம்னா ஆயுர்வேதம்னு சொல்லுவாங்க. தன்னுடைய ஆயுளை நீட்டிக்கக்கூடிய வாதக்கலை. அதை தான் சொல்கிறதுக்கு அத்தனையும் சொன்னேன். ஏன்னா இன்னைக்கு வாதம்னு சொன்னாலே அதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இந்த 5 வகையான கலைகளை சித்தர்கள் போற்றி வச்சுருந்தாங்க. அதனால் அப்படிப்பட்ட சித்தர்களுக்கு அந்த அபியாசம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இது தவிர சித்தர்கள் இன்னும் தண்டகம், ஏன்னா தவநிலைகளில் பயன்படுத்தக்கூடியது தண்டகங்கிறது. ஆறு ஆதாரங்களை அந்த சக்கரத்தை நிலைப்படுத்தி குண்டாலினி எழுப்புறது, அது ஒரு கலை. ஏன்னா தண்டகன்னு சொல்லக்கூடியது தன்னுடைய தண்டுவடத்தை பயன்படுத்தி சில சக்திகளை உண்டாக்கக்கூடியது, அது ஒரு செயல்முறை. இல்லை வேற பறவை, இறந்த பறவைகளோட எச்சங்களை பயன்படுத்தி அதிலிருந்து சில சக்திகளை உண்டு பண்ணிட்டு அதன் மூலமாக கோயில்களை உண்டு பண்ணி வரக்கூடிய மக்களுக்கு அருளாசி செய்யக்கூடிய சில செயல்முறைகளை செஞ்சு அதை மாதிரி ஆலயங்களை எழுப்பி சில இதெல்லாம் செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் ஒரு விதமான கலைகள். இதெல்லாம் சித்த ஏடுகளில் நூல்கள்ல எல்லாம் இருக்குது. தேடி பார்த்தா உங்களுக்கு தெரியும். என்ன இன்னும் ஒட்டியம் சல்லியம் ஏகப்பட்ட கலைகள் இருக்குது. ஏன்னா அதனால் துறவறம் அப்படின்னா என்ன, ஒவ்வொரு கலைகளும் என்ன என்னன்றதை தெரிஞ்சுக்குங்க. எந்தெந்த துறையில் இருக்கவங்களுக்கு என்னென்ன வித்தியாசம் இருக்குன்றது தெரிஞ்சுக்குங்க. தவசிகளுக்கு ஜடை வரணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க தன்னுடைய இலக்கை எட்டும் பொழுது ஜடை வளர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா ஆன்ம சக்தி பெருகும், அவங்களுக்குள்ள ஒளி வட்டம் தன்னால் தெரியும். நிறைய ஆன்மாக்கள் பெருகும் பொழுது தன்னுடைய சக்தியே தன்னுடைய முடிகளுக்குள் ஊடுருவி ஜடை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அது இன்னொரு நாள் இன்னொரு பதிவில் பார்ப்போம், ஏன் சித்தர் சாதுக்களுக்கு ஜடை வருது அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா தன்னுள் அடக்கியவன் சாது, எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கியவன் சாது. நான் சொன்ன விஷயங்கள்லேருந்து துறவரம்னா என்னன்னு தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.